Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. சார், இந்த பீகார் தேர்தல் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இந்தியா கூட்டணி இந்த பீகார் தேர்தல் வெற்றி தான் அடுத்தடுத்த இந்தியா கூட்டணி வெற்றிக்கு அடித்தளம்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பீகாரில் போய் பேசியிருக்காரு. ராகுல் காந்தி அவர்களும் குஜராத் மாடல் என்பது ஒரு திருட்டு மாடல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போவும் இந்த பீகாரில் 3 லட்சம் போலி வெளிநாட்டு வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு தேர்தல் ஆணையம் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த பீகார் தேர்தலை குறித்து நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் கேள்விப்பட்ட அளவில் பீகாரில் தேர்தல் நடக்காதுங்கிறாங்க. இவ்வளோ கஷ்டத்துக்கு பிறகு அங்கே நடந்தால் என்ன ஆகும்னு தெரியும். இந்த பீகார் தேர்தல் இருக்கிறத அங்கே பகல்காம இதெல்லாமே தீவிரவாத தாக்குதல்லாம் நடத்தினாங்க. அதை வச்சுட்டு இந்தியா ஆபத்தில் இருக்குது அப்படின்லாம் சொல்லி ஓட்டு கேட்குறாங்கிறது தான் ஆரம்பித்தாங்க. அது பேக் ஃபயர் ஆகி போச்சு, நேராக எதிர்மறையான இதாகி போச்சு. இப்போ கூட பாருங்கள், இந்த ராகுல் காந்தியினுடைய இந்த போராட்டத்துக்கு பெருசாக வரணும்னு பாகிஸ்தான் தீவிரவாதிகள் 3 பேருக்கு பீகாரில் நுழைஞ்சிட்டாங்கன்னு நேற்று செய்தி போட்டாங்க பார்த்தீங்கல்ல. அவங்களுக்கு வேறு ஒன்றும் தெரியாது. எதிர்கட்சி எதாவது பெருசாக வருதுன்னாக்கா உடனே தீவிரவாத தாக்குதல் வந்துருச்சுன்னு ஆரம்பிச்சிருவாங்க. இதே அதை எத்தனை வருஷம் ஓட்டுவேன், பழகி போச்சுயா, மாற்று, அவ்வளோதான் நம்ம சொல்லலாம். டெக்னாலஜி தெரிஞ்சு போச்சு. உன்னுடைய வாக்கு எந்திர விஷயம் கூட்டு வழிபட்டு போச்சு. போ போ இது ஓட்டர் லிஸ்ட்டில் நீ பண்ணுகிற ஃப்ராடு வெளியே வந்துருச்சு. இன்றைக்கி உன்னுடைய கதி என்ன? நீதிமன்ற நீதிபதிகளை உனக்கு எகேன்ஸ்டாக போயிட்டாங்க. சில நீதிபதிகளை தவிர இன்னும் பல பேர் உனக்கு இப்போ பயங்கரமாக எதிர்ப்பால போயிட்டாங்க. ஆதார் கார்டை வந்து பயன்படுத்தக்கூடாதுங்கிற தேர்தல் ஆணையம் அதை வச்சு தாண்டா லிஸ்ட்டை தயார் பண்ணுங்கிறது நீதிமன்றம். ஒன்றும் பண்ண முடியலையே. இப்படியெல்லாம் போச்சுன்னாக்கா அதை பீகாரினுடைய தேர்தலே ஒத்தி வச்சாங்க, நான் மணிப்பூர் மாதிரி பட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக அந்த ராகுல் காந்தியுடைய வாக்குரிமை பேரணியை பார்க்கலாமா? ஏன்னா ஏற்கனவே தொடர்ந்து அந்த வாக்குத்திட்டம் அம்பலப்படுத்தினார். இன்றைக்கு பாஜகவும் காங்கிரஸ் தொண்டர்களும் நடு ரோட்டில் சண்டை போடுற அளவுக்கு அந்த போராட்டங்கள் தீவிரமாயிருக்கு.
ஆஃபீஸை போய் அடிக்க போயிட்டானே, நிலமை கட்டுமீறி போச்சு. கட்சியை அடித்து உடஞ்சி. எப்படி இந்திய எதிர் போராட்டத்து டைமில் திமுக வந்து பெருசாக வருதுன்னு தெரிஞ்ச உடனே மதுரையில் இருக்கிற திமுக ஆஃபீஸை நெருப்பு வச்சு கொடுத்துட்டாங்க தெரியுமில்ல காங்கிரஸ். அதை தானே பெரிய இந்திய எதிர் போராட்டம் பெருசாக ஆக்கினதுக்கு காரணம் மதுரை ஆஃபீஸில் காளிமுத்துவெல்லாம் அடித்து மண்டையெல்லாம் உடைச்சாங்கல்ல. அதுக்கப்புறம் தானே சும்மா இருந்த இந்திய எதிர் போராட்டம் வெறும் கருப்பு கொடியை காட்டுறது வந்து துப்பாக்கி சூடு வரல போச்சு, பயத்தில் பண்ணுது. அதே தான் இன்றைக்கி பாஜக பண்ணுது. என்ன பண்ணுறது இல்லை, காங்கிரஸ் ஆஃபீஸை போய் அடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. ஆக அவங்களுக்கு தெரியுது
இல்லை, ஒரு பிரதமர் உருவத்தை நீங்கள் திருட்டுன்னு சொல்லி அம்பலப்படுத்துறது ரொம்ப கொச்சையாக இருக்குது.
கொச்சையாக இருக்குது. அதை அவரால் பதில் சொல்ல முடியலையே. பச்சையாக பேசுகிறாங்களே, ஓட் சோறுங்கிறாங்க. தமிழில் உங்களுக்கு அதை பதில் அர்த்தம் தெரியல. ஓட்டு திருடன்னு அர்த்தம், திருடாங்கிறாங்க. பார்லிமெண்ட்டில் உள்ளே வர்றாரு, ஓட் சோர் ஓட் சோறுங்கிறாங்க, பேசாமல் போகிறாரு.
ஓம் பிர்லா பாவம் எதுனாலும் பஜாயே பிஜாயேன்னு சொல்லிட்டு சபையை ஒத்தி வைக்கிற ஆசாமிக்கு அன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியல, பேசாமல் உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
ராகுல் காந்தி தொண்டர்களை தூண்டி விடுறாரு. இது போன்ற ஓட்சோறு ஓட்டு திருடன் மோடின்னு சொல்லி புகைப்படத்தெல்லாம் போட்டு காங்கிரஸ் தொண்டர்களை தூண்டி விடுறாரு.
ஆமாம், அது மற்ற காங்கிரஸ் தொண்டர்களை மற்ற மக்களையும் தூண்டி விடுறாரு. திருடிட்டான் அவன் ஓட்டை ஜாக்கிரதைங்கிறாரு. அதில் என்ன தப்பு? இல்லைன்னு சொல்லுங்களேன், நான் திருடலன்னு சொல்லுங்களேன். அந்த ஞானேஸ்வர் அவர் என்ன ஞானேஷ்குமார் பதில் வரலையே, இன்னைக்கு வரல.
ஞானேஷ்குமார்.
பார்லிமெண்ட்டில் கேட்டாருங்களே, ஆதாரத்தை கொடுன்னாரு. அவங்க நீ கொடுத்த லிஸ்ட்டில் இருந்தால் அவர் எடுத்து சொல்கிறாரு. அவர் ஒன்றும் தனி அவர் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணல, தேர்தல் ஆணையம் கொடுத்த லிஸ்ட்டும் புக்கையே எடுத்து இது மாதிரி இதில் உன் பேஜில் இருக்குதுன்னு காட்டுறாரு. நீ கொடுத்த லிஸ்ட்டு. அதான் இப்போ சொல்கிறாங்க, ஞானேஷ்குமார் வந்து மால்டாங்கிற தீவுக்கு தப்பி ஓடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காருன்றாங்க.
ராகுல் காந்தி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா மக்களை வந்து ஒரு ஜனநாயக பாதையிலேருந்து விலக்கி வேறொரு பாதைக்கு இந்த தேர்தல் ஆணையத்தின் மூலமாக எதிராக கொண்டு போகிறார் அவர். ராகுல் காந்தி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க.
ஆமாம், இல்லாட்டி போனால் நாங்கள் மக்களுங்கிறத அவரை பொறுத்தவரை தேர்தல் ஆணையர் எங்களையெல்லாம் உள்ள திருடுவாங்க போட்டிருக்குது, மக்கள் வெட்டிடுவாங்க. இது பிரெஞ்சு புரட்சியில் நடந்த இதெல்லாம் தாங்க வந்தது, இதெல்லாம் தான் வந்தது. மக்களை அவங்க புரிஞ்சிக்கல. கையில் வெட்டினா இப்படி இப்படி ஒவ்வொரு தடவையும் தூக்கி வெட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு கில்லட்டின் கண்டுபிடிச்சான். சர்ருன்னு மேலே கயிறை பிடிச்சி இழுத்தான், விட்டான், டொக்குன்னு வந்து தலையில் விழுந்தது, கழுத்தில் விழுந்தது, தலை முண்டமாக கீழே விழுந்துருச்சு. ஏறத்தாழ 20,000 பேர்த்த கொன்னாங்க. பிரபுக்கள் அத்தனை பேர்த்தையும் கொன்னாங்க. The Tale of Two Citiesன்னு ஒரு நாவல் எழுதுனாங்க. இந்த பிரெஞ்சு புரட்சியை கொஞ்சம் அசிங்கப்படுத்துகிற மாதிரி எழுதின நாவல் தான் அது. தன்னுடைய காதலிக்காக டபுள் ஆக்ட் வரும். தான் காதலிச்சவ வந்து இன்னொருத்தனை லவ் பண்ணுறான். அவன் பண்ண பிரெஞ்சு அரசாங்கத்துக்கு எதிராக அவன் புரட்சி பண்ணுறான். அவனை தலையை வெட்டுறதுக்கு மன்னர் உத்தரவு போடும்போது இவன் அவனுக்கு பதிலாக இவன் போய் தலை இது பண்ண தான் தலை கில்லட்டில் தலையை வச்சு தான் செத்து போகிறான். அதான் அந்த படத்தினுடைய அந்த நாவலுடைய கதை. அந்த அளவுக்கு அதெல்லாம் அந்த பிரெஞ்சு புரட்சி அந்த அளவுக்கு மக்கள் இதாக இருந்தது. ரூசோங்கிறவர் வந்து பேசியே வந்தார். அதனால தான் சொல்லுவாங்க, அண்ணாவையும் ரூசோவையும் கம்பேர் பண்ணுவாங்க. எப்படி ஒரு மகத்தான வலிமை வாய்ந்த 14th Louis, 14ஆம் லூயை வந்து அவருடைய பிரபுக்கள் பூராத்தையும் அத்தனை பற்றியும் ரத்த களரி ஆக்கிட்டு போகிறதுக்கு ஒரு ரூசோவால் பேசி முடித்தார்ன்ற முறையில் தானே பயங்கரமான சக்தி வாய்ந்த ஒரு காங்கிரஸ், அந்த காங்கிரஸை பேசியே ஒழிச்சு கட்டிட்டு போனார்ல அண்ணா. வேறு ஒன்றுமே பண்ணலையே. மேடை பேச்சுக்கள்லேயும் நாடகங்கள் அதே தான், பிரெஞ்சு புரட்சியிலேயும் நாடகங்கள், ரூசோ வால்டர் போன்றவருடைய பேச்சுக்கள்.
மகத்தான சக்தி வாய்ந்த 43 காலி பண்ணிடுச்சு. இதை தான் வந்து மோடிக்கு ஒரு புத்தகமாக கொடுக்கணும், அந்த நாவலை எடுத்து காட்டணும்.
இல்லை, பீகாரில் இந்தியா கூட்டணி எங்கே தோற்று போயிருமோங்கிற பயத்தில் ஒரு டிராமாவை போட்டு ராகுல் காந்தி இது போன்று இந்தியா கூட்டணியுடைய தலைவர் எல்லாருமே பீகாரில் அழைச்சி பேசி பிரச்சாரத்தில் ஈடுபட வைக்கிறார்.
அதான் அதான் மக்கள் போகிறாங்களே, அந்த நாடகம் எடுபடுது.
எங்கே தோற்றுருமோங்கிற பயத்தில் ஒரு நாடகத்தை போடுறாரு.
அதான் அது யார் தோற்றுருவோன்னு
இந்தியா கூட்டணி ஏற்கனவே தோல்வி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு, பீகார்லேயும் தோல்வி அடைஞ்சிட்டா ரொம்ப அவமானமாயிரும், அதனால் இது போன்ற டிராமாவை ஏற்படுத்தி.
ஆக தேர்தல் ஆணையம் திருந்தலைங்கிறதுக்கு இது ஒரு அர்த்தம். நாங்கள் எப்படி ஃப்ராட் பண்ண, நீ என்ன கூட்டம் வேணாலும் போட்டுக்க, நாங்கள் ஃப்ராட் பண்ணத்தான் போகிறோங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். இவ்வளோ நிரூபித்த பிறகு அவங்க ஃப்ராட்லேருந்து வரமாட்டாங்க, வெளியே வரமாட்டாங்கங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம், இந்த பேச்சே ஆதாரம். எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் ஃப்ராடு தான் பண்ண போகிறோம், நீ என்ன பண்ணிடுவ, நீ இதை விட பெரிய கூட்டத்தை நடத்து.
இல்லை, அங்கே இன்னும் பெரிய யாருமே போகலை. இந்தியா கூட்டணியிலேருந்து தானே இப்போ முதல்வர் ஸ்டாலின் போகிறாரு, ரேவந்த் ரெட்டி, பல்வேறு மாநில முதல்வர்கள்லாம் போகிறாங்க. அப்போ அது இந்தியா கூட்டணிக்கு ரொம்ப முக்கியமான தேர்தலாக இருக்குது.
இந்தியா கூட்டணிக்கு எல்லா தேர்தலும் முக்கியம்தாங்க. மக்களை நம்பி நிற்கிறாங்க. என்டிஏ வந்து தேர்தல் ஆணையத்தை நம்பி நிற்கிதுங்க. யார் பவர்ஃபுல்லு? மக்கள் ஒன்றும் பவர்ஃபுல் இல்லையே, மக்களை அவங்க மதிச்சதே இல்லையே. இந்த தடவை தானே முதல் முறையாக சுதந்திர தின கூட்டத்தில் மோடி பேசுகிறார், உங்களுக்கு வரியை குறைக்க போகிறேன். 10 வருஷத்தில் முதல் முறையாக. ஏன்னா எல்லா பக்கத்துலேருந்து மாட்டிக்கிட்டாங்க. அகில உலகமும் இந்தியா ஒரு தீவிரவாத நாடுன்னு பேர் வாங்கிடுச்சு. பாகிஸ்தான் இப்போ நடத்தின பகல்காம் தாக்குதல சட்டம் கூட பண்ணல. அப்படி ஒரு தீவிர நடந்ததாக பாகிஸ்தான் இவரை தவிர அவர் எவனும் அதை பற்றி பேசக்கூட இல்லை. 56 இடங்களில் வந்து தீவிரவாதமாக இதுகளெல்லாம் தகர்த்து விட்டோம் அப்படிங்கிறாரு. அப்படின்னா பாகிஸ்தான் பூரா இதாக இருக்காது. அவன் சட்டையே பண்ணல, அப்படியே நடந்துதான்னு கேட்டு போகிறான். பொய் எல்லாம் பொய் பேசிக்கிட்டு ஓட்டி எல்லாம் வந்துடுச்சு. உலகம் முழுவதிலும் கெட்ட பேர், இந்தியாவிலையும் உங்க கெட்ட பேர். ஒரே ஒரு யாருன்னு பார்த்துக்க ஞானேஸ்வரர் தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு ஓட்டிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்டிஏ கூட்டணிங்கிறீங்க, என்டிஏவில் யார் இருக்கா? அந்த கட்சியில் எந்த யாரெல்லாம் இருக்கான்னு கேட்டால் இன்றைக்கி வரல யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இந்த பீகார் தேர்தல் என்டிஏ கூட்டணிக்கு ரொம்ப பின்னடைவாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நிதிஷ்குமாருடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது சார்?
இதுக்கு மேலேயும் வந்து அவங்க ஜெயிப்பாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா கேட்டுக்க வேண்டியது.
நிதிஷ்குமாருக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல் இல்லை, அவர் என்ன நிலைப்பாடு?
நிதிஷ்குமார் அமைதியாக இருக்காருங்க. இன்னைக்கு வரல அவர் வந்து வாயை திறக்கவே இல்லையே. ஏன்னா அவரையே ஓரம் கட்டினாங்கல்ல, அவரையே ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு போய் வச்சாங்கல்ல. தேர்தல் ஆணையத்தினால தானே அது நடந்தது. அப்போ தான் அவருக்கு புரிஞ்சுது, நம்ம தலையிலே கை வச்சானுங்க.
இதில் ஒருவேளை தோல்வி அடைஞ்சு அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
அவர் இந்த பக்கம் வந்துடுவார். அவர் அதெல்லாம் பெரிய விஷயம். இப்போ கூட பார்க்கலாம், சுதர்சன் ரெட்டியை நிறுத்தியிருக்காங்க, சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
தெலுங்கானா எதிர்த்து ஓட்டு போட போகிறாருன்னு பார்ப்போம்.
உச்சநீதிமன்றம் இந்த ஆளுநர் விவகாரத்தில் ஆளுநருக்கு எதிராக நீதிமன்றம் கேள்வி கேட்க உரிமை இருக்குது, ஆளுநர் ஒன்றும் அரசாங்கம் இதெல்லாம் இல்லை, அரசுக்கு தான் அதிக உரிமை இருக்குன்னு சொல்லி ஆளுநருக்கு மீண்டும் அந்த குடியரசுத் தலைவர் அந்த 14 கேள்வி கேட்டிருந்தாங்கல்ல, அதில் ஒரு சரியான சவுக்கடியை மீண்டும் ஆளுநருக்கு கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதனால் குடியரசுத் தலைவர் கூட வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். அதாவது எம்பிக்கள் எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு தான் குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறாங்க. கவர்னர் அப்படி இல்லைங்க. ஏன் நான் ஆளுங்கட்சி தலைவன், என் ஆஃபீஸில் டீ வாங்கிட்டு வந்தோடனே கவர்னராக போட்டுக்கலாம். இந்த ரவி என்னவா இருந்தாருன்னு யாருக்கு தெரியும்? ஐபிஎஸ்ஸு கிபிஎஸ்ஸுங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஊர் அந்த இதை திரிபுராவிலையும் மணிப்பூர்லேயும் எங்கே இருந்தார்? அடித்து துரத்தியில் வெளியே வந்தார் அவர். போயிட்டு வந்துட்டு போயிட்டாங்க. தமிழிசை வந்து இவர் சந்திரசேகர ராவ் வந்து உள்ளே விடலையே. தெலுங்கானா கவர்னரு பாண்டிச்சேரியில் உட்காந்துக்கிட்டார், போகவே இல்லையே. கொடியேற்றுறதுக்கு கூப்பிடல, நாட சட்டமன்றம் கூடுறதுக்கு கூப்பிடல, சட்டமன்ற கவர்னர் உரையில் பாவந்தமாக பரிதாபமாக உட்காந்துக்கிட்டு இருந்தது. ஸ்டாலின் கொஞ்சம் கண்ணியமாக விட்டார். சட்டமன்ற உறுப்பினர்களை ஏற்று கவர்னர் வழி நடப்பண்ண வரலாற்று சம்பவம் ரவி தான் நடத்தினார். கவர்னர் உரையை ஏற்று அங்கே உறுப்பினர்கள் தான் வழி நடப்பு செய்வாங்க. உறுப்பினர்களை ஏற்று கவர்னர் வழி நடப்பு செய்கிற அளவுக்கு ஒரு கோமாளி ஆளை வந்து கவர்னராக இங்கே வச்சிருக்கிறீங்க. இன்றைக்கி கவர்னருக்கு அந்த மரியாதை போயிடுச்சு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு கட்சி நியமிக்கிற ஒரு பதவி, அதை வந்து நீதிமன்றம் கேட்கும். அவ்வளோதான்,
இல்லை, ஒரு ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு விதிச்சதா எங்கள் தீர்ப்பில் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அவ்வளோதான். அது
இது வந்து ஒரு அதிகார மோதலாக மாறாதா ஒன்றிய அரசுக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும்?
குடியரசுத் தலைவர் வேணால் கேள்வி கேட்கலாம், கவர்னர் கேட்க முடியாது. கவர்னர் ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு கிளார்க் கூட இல்லை, யாரோ ஒரு ஆள் அங்கே உட்காந்துட்டு கையெழுத்து போட்டுன்றோம், அவ்வளோ. மக்களுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? இந்த சொல்ல கவர்னர் நீங்கள் நம்ம மக்கள் ஒரு படத்தில் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அங்கே நிறுத்தி விட்டாங்கல்ல. ஓ, பழனிவேல் தியாகராஜன் கேட்டார்ல, குடியரசு தினத்துக்கு நீ கொடுத்த டீ பார்ட்டிக்கு எவ்வளோ செலவாச்சு கணக்கு கொடு அப்படின்னாரு. அன்னைக்கு தானே ரவிக்கு ஆட்டம் கண்டுச்சு, ஏடா பாக்கெட்டில் கை வச்சிருவாங்க போட்டிருக்கு.
தொடர்ச்சியாக இது போன்ற சட்ட போராட்டங்கள் மூலம் திமுக அந்த வெற்றி அடைஞ்சு இந்தியாவுக்கே ஒரு பாடமாக இருக்குல்ல, அது எப்படி?
ஆமாம், இன்றைக்கி இவங்க ஆரம்பிச்சது தானே பஞ்சாபில் அவங்க அதை கேஸ் போட்டாங்க. பஞ்சாபில் இதை விட கடுமையாக வந்து அந்த நீதிமன்றம் சொல்லிடுச்சு இல்லை. சென்னை உயர் நீதிமன்றம் கொடுத்தது கூட கொஞ்சம் மைல்டாக இருந்தது. பஞ்சாப் உயர் நீதிமன்றம் அழுத்தம் திருத்தமாக சொல்லிச்சு, பேசாத நீ நடிச்சு. ரெண்டு தீர்ப்பு இருக்குதுல்ல கவர்னருக்கு எகெயின்ஸ்டாக, ஒன்றும் பண்ண முடியாது.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு நன்றி சார்.